அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர்.
ஏப்பா இறம்பா கொஞ்சம் வழி விடுங்க. என்ன தம்பி தம்பி
இப்படி வாங்க தோழர், தோழர் இப்படி வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வெளில
கட்சி அங்கீகாரம் பெற்றதற்காக எழுச்சி தமிழர் இப்படி வாங்க, இப்படி வாங்கண்ணா.
ஓர ஓர ஓரம் வழி நான் லைனா போ, லைனா போடுங்க. ஒரு ஒரு ஆளா, ஒரு ஒரு ஆளா, ஒரு ஒரு ஆளா, ஒரு போப்பா போப்பா
என்ன பண்றீங்க சார்? நடுவால நின்று மறைக்கிறீங்களா? தலைவரை தான் மறைச்சு நிப்பீங்களா?
ஒரு ஒரு ஆளா, ஒரு ஒரு ஆளா.
ஒரு ஒரு அண்ணா நைட் லைட்டா நான் தம்பி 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 ஒரு நிமிஷம் தம்பி தம்பி இருப்பா, தம்பி இருப்பா.
இப்படி வாயா, அந்த வாயா.
ஏம்பா இருங்க, நீ போப்பா. ஏம்பா வழி விட்டு
நீ கொடு. ஏய் தம்பி, ஏய் ஹலோ ஹலோ,
என்னண்ணா பண்றீங்க?
இருங்க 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 இருங்க.
போட்டோலாம் தள்ளி போங்கப்பா. வழிய விடியா, தலைவரை
அண்ணா அண்ணா அண்ணா
வழிய விட்டு இல்லையா?
எங்க
தலைவரை மறைச்சு
பின்னாடி போடா. டேய் ஏம்பா சைடுல போடா. ஒரு ஒரு ஆளா போடுங்க. சால்ல போடுங்க, சால்ல போடு, சால்ல போடு.
எடுக்கட்டும், தலைவரை போய்
ஒண்ணுமே எடுக்க முடியலப்பா.
ஏய் ஏன்பா தள்ளுறீங்க?
போட்டோ வரல.
இது ஏன் போன் வார்த்தையா ஆட்ட போயா?
தம்பி தம்பி டேய்
ஏப்பா சால்வை போட்டு போட்டேனாப்பா?
அருண் வா, அருண் அருண் அருண்
ஏங்க நீங்க நடுவால தான் நின்னு மறிப்பீங்களாங்க? தலைவரை மறிக்கிறீங்க, எப்படி எடுப்பான்?
தம்பி நவர்ப்பா.
தம்பிங்கப்பா.
வாங்கிட்டு வாங்கிட்டு வாப்பா, நவருப்பா நவரு, அப்படியே போ போ போ.
அப்படியே அனுப்பு, அப்படியே அனுப்பு, அப்படியே அனுப்ப. நீங்க யாரோ ஒரு ஆள் நின்னு
என்ன ஈஸ்வர் ஈஸ்வர் ஈஸ்வர், ஏய் தள்ளி நில்லுப்பா, வாங்கிட்டீங்கன்னா நவருப்பா. வாங்க, அப்படி வாங்க, பார்த்தோம் வாங்க. ஏய் தள்ளாதீங்கப்பா.
ஏய், வாங்க நாலு வா, வாங்க நாலு வா.
மாவட்டம் அப்படி வாங்க, மாவட்டம் வழி விடுங்க மாவட்டம்.
வாண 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 குரு அப்படியே இங்க வாங்க.
சரவண வாங்கட்டும்.
ஆ ரைட்டு ரைட்டு வாங்க வாங்க.
அன்பண்ணா
அருண் கோபால்
அப்பா சரவணா உதவிக்கப்பா.
அப்பா சார் இருங்க இருங்க ஒரு
போன் வந்து
கை போட்டு போட்டு கை இப்ப கை கொடுத்துருக்கேன். அவர் ஸ்வீட் கொடுத்துருக்காரு. ஏய் அப்பா நீ போன அன்பண்ண
பார்த்தாலும் பார்த்தாலும்
போடு போடு.
ஓரம் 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 ஓடு.
எங்க மாவட்ட செயலாளருக்கு வழி விடுங்க. எங்க லோக்கல் மாவட்ட செயலாளர் போடு தம்பி வாங்க சார்.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
ஸ்வீட் வாங்கணும் அப்படியே
ஐயா பாய் போ போ போ.
பாருங்க பாருங்க.
அப்படி போப்பா அப்படி போப்பா அப்படி போப்பா. ஆ எடுப்பா எடுப்பா.
அன்பு வாங்க வாங்க. அன்பு பக்கத்துல வந்துங்க.
சார் இப்படி வாங்க சார். சார் ஏதாவது ஒன் சைடு நில்லுங்க சார்.
கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கி, கொஞ்சம் ஒதுங்கி, கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கி, கொஞ்சம் ஒதுங்கி.
இப்படி நின்னீங்கன்னா எப்படி சார் எடுக்கிறது?
சாலை போடுங்க.
எடுத்துருங்க, நான் எடுத்துருங்க.
கொஞ்சம் ஒதுங்கப்பா, கொஞ்சம் ஒதுங்கப்பா,
என்ன பண்றீங்க?
கொஞ்சம் ஒதுங்க வாப்பா, கொஞ்சம் ஒதுங்கப்பா, கொஞ்சம்
இப்படி எதுக்கு நின்னு தலைவரை மறிச்சு எப்படி எடுப்பீங்க நீங்க? தலைவர் முகத்தை மறைச்சா இருப்பா. தம்பி தலைவரை மறிக்காதீங்க, இப்படி வாங்க.
கொஞ்சம் வழி விடு, எல்லாருமே வழி விட்டா எல்லாருமே போட்டோ எடுக்க முடியும். கொஞ்சம் ஒதுங்கி, கொஞ்சம் ஒதுங்கி.
இப்படி வாங்க.
பானை பானை தம்பி, பா பானை பிடியா, கொஞ்சம் பானை பானை பிடிங்க.
அது வாங்க அது வாங்க அது வாங்க. இந்த பானை வாங்க பானை.
வெற்றி சின்ன பானை காமிப்பா, சத்தம் போடுப்பா. வெற்றி சின்ன பானை, வெற்றி சின்ன பானை, வெற்றி சின்ன பானை.
அது வாங்க அது வாங்க அது வாங்க வந்துடுறேன். வண்டியில் வண்டியில் வண்டியில்.
எழுச்சி தமிழர் நம் குலசாமி.
தமிழர், எழுச்சி தமிழர், எங்க ஊர்ல சாமி.
போங்க.
வாங்கிக்க வாங்கி, டக்கு டக்குனு ஊதிங்க.
மாவட்டம் நீங்க போய் வாங்கிக்கோங்க.
எனக்கு ஒரு சேர்மதுரா
ராம்நாத்
ஸ்வீட் வாங்கி, தலைக்கு ஸ்வீட் வாங்கிக்கப்பா.
காணோம் அவரா எங்க போனாப்ல? சேர்வத்தரை
எங்கப்பா
சேர்மதுரா
எனக்கு லூசா கேமரா வச்சு போட்டோ எடுக்க
போட்டோ எடுக்கு. சேர்மதுரா ஃப்ரண்ட்ல வாங்கயா.
கத்துறோன்னு தெரியல. கிட்ட போங்க, கிட்ட போங்க தோழா.
தலைவர். அண்ணா போய் வா போய் வரேன். வாங்க வாங்க. போட்டோ எடுக்கிறேன். அங்கே போய் இங்க பாருங்க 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 பாரு. இந்த பக்கம் பாருங்க. பொறுமையா போங்க. தம்பி தம்பி மறைக்காத.
அருண் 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 அண்ணா ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் அண்ணா ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
போட்டோ எடுக்கிற மாதிரி நிற்கிறேன்.
நீங்க தான் வாங்கிட்டீங்களா தலைவரா?
ஆ பிறந்த நாள் அருண் பிறந்த நாள் பிறந்த நாள் கொடுப்பா.
அருண் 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 நீங்க பக்கம் அருண்.
அப்படியே ஸ்வீட்டை மட்டும் கொடுங்க.
அதான் பிறந்த நாள் பிறந்த நாள் கொடுப்பா கொடுப்பா. நம்ம எங்கப்பா?
முதல்ல இருந்து கேட்டிருக்காங்களா?
நவருப்பா, டிரைவர் வழி விடுங்க. டிரைவர் கொஞ்சம் வழி விடுங்க. டிரைவர் வழி விடுங்க. வண்டி ஓட்டுறோம், அவங்க விடுங்க முன்னாடி. நவருடா, வண்டி ஓட்டுற வழி விடுங்க.
போப்பா.
கிட்ட எத்தனை
டோர் கை கை மட்டும் குடு போ, கிட்டக்க போ, நீ போ.
டேய், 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 தம்பி, ஏய், ஏய்,
விரும்புறாரு, டிரைவரை விடுங்கிறாரு, போ. நீ எங்க அவர் எங்கேயாவது உள்ள விட்டுறான்னு பயந்துட்டு கூப்பிடுறாப்புல டிரைவரை.
நான் அடுத்த வருஷம் பிஎம்டபிள்யூ வாங்கணும்.
அது நீ பண்ணிக்காத, நீ பண்ணிக்காத.
கம்பத்துல முடிச்சு போடுறீங்களா? கம்பத்துல முடிச்சு போடுறீங்களா? அதே போல
நீங்க ரொம்ப முடிச்சு போடாதீங்க.
அது உள்ள ஒரு உள்ள ஆங்கிள் லாக் ஆயிடும்.
இது வந்து டைட் ஆயிரும். டைம் டைம் ஆச்சு, ஆறு ஆயிடுச்சு.
ஆ, இன்னும் டைட் பண்ணுங்க.
ரைட், அவ்வளவுதான் அவ்வளவுதான். அதுக்கு மேல உடஞ்சிரும், ஆலங்கி உடஞ்சிரும்.
போயிடு போயிடு, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ.
ஓகேயா?
ஏய், அருண்.
இன்னும் டைட் பண்ணணும், இன்னும் டைட் பண்ணணும்.
ரைட், ஓகே ஓகே, வாங்க. டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு.
நீ டைட் பண்ணுங்க.
அவ்வளவுதான்.
ஏய் கர்ணன், கர்ணன் அலாக்கி கொடு, அலாக்கி கொடு.
கூடாதுப்பா.
இல்ல இல்ல, லாக் சரியா
டைட் பண்ணவே இல்லை.
இங்க வாங்க.
உட்காந்து உட்காந்து உட்காந்துருக்கு.
ஏய் இப்படி அதை அதை பொண்ணு பாய்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஒண்ணுதான். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். வாங்க.
ஆ, ரைட் ஆயிடுச்சு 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 ஆயிடுச்சு.
இரு, இரு, தம்பி. வா, பிறந்த நாள் பிறந்த நாள்.
ஏய் மாத்தி போடுறா.
போடு, தம்பி போடு.
கர்ணா.
போடு ஓடு ஓடு. போடு, அந்த பக்கம்
பத்தொன்பதுல இருந்து பானை வந்து இதுதான் உங்களுக்கு.
ரெடி பண்ணு.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், ஒடுக்கப்பட்ட மக்களின் சின்னம்.
தலைநிமிர்வு செய்த தலைவர், தலைநிமிர்வு செய்த தலைவர், வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே.
எல்லாரும் சாப்பிட்டு பாதியிலே புடிக்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஊட்டி விடுறேன்.
கொஞ்சமா விடு. ஏய், இதை உள்ள போடுப்பா. கொஞ்சமா. இது பிடிப்பா, இது பிடிப்பா.
பானை பானை கொஞ்சம் கொடுங்க.
என்ன பானை எடுத்து போற நீ?
பானையை தான் எடுத்து போய் அவங்க கர்ணன்ட்ட கொடு, கர்ணன்ட்ட கொடு. அன்னைக்கு மீதம் அதை மாட்டிடுப்பா. கம்பத்துல மாட்டு, கம்பத்துல மாட்டு.
எல்லாமே கிட்டுக்கு தானே போகுது.
கம்பத்துல கம்பத்துல மாட்டு.
நல்லா சுத்தி
பிறந்த நாள் பிறந்த
உள்ள உள்ள சென்டர்ல போடு.
அண்ணே தலைவரே
சென்டர்ல போடு, அப்படியே போடு.
போட முடியாது.
அண்ணே.
ஊர் பூரா விளம்பரம் கொஞ்சம். ஆமா.
தம்பி நீங்க
நின்னு, நின்னு.
இல்ல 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 அப்படியே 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 இல்ல அண்ணன் தலைவர் கூட.
தம்பி தம்பி
அங்க பின்னாடி வந்துருங்க நீங்க.
அண்ணே, அப்படியே பின்னாடி வந்து பின்னாடி வந்து. அப்படியே கை கொடுங்க.
நின்னுங்க நின்னுங்க.
கை கொடு, கை கொடு.
நின்னுங்க நின்னுங்க. ஒரே ஒரு போட்டோ பசங்க நிப்பாட்டு. நவருங்க கொஞ்சம்.
சின்ன பசங்க போட்டோ எடுக்கிறாங்க. இல்ல திரும்பி திரும்பி
திரும்பி நின்னுங்க.
எல்லாத்தையும் விடுங்கப்பா, எல்லாத்தையும் விடுங்கப்பா.
திரும்பி நின்னுங்க.
அடிச்சு அடிச்சு.
பின்னாடி நின்னுங்க. ஏய், தள்ளி மாட்டாங்க.
திரும்ப திரும்ப பாருப்பா.
ரைட்
பாருப்பா. ஏய், அங்கிட்டு தம்பி பாருடா. தலைவர் பாரு.
இன்னொரு பையன் இருக்கானே, இன்னொரு பையன் இருக்கானே. நண்பா. போட்டோ எடுங்க. அவ்வளோ அவ்வளோ போறேங்கண்ணே. ரைட் அவ்வளோ.